Welcome back to Yogi Cooking channel. Today hotel style and Muslim style biryani எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, ஏலக்காய் சேர்த்து பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசி இருக்கும். பெரிய வெங்காயத்தில் தான் ருசி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிறதுனால நல்லா டேஸ்ட் இருக்கும். இல்லை சிம்லேயே வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இது நல்லா வதங்கினோடனே ரெண்டு மிளகா சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அது கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தோடனே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிரும். இன்றைக்கி நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு தயிர் சேர்த்துங்க. நல்லா கட்டியான தயிர் ஒரு ஒரு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு புதினா, மல்லி, புதினா தான் ரொம்ப முக்கியம். அதனால் புதினா வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. மல்லி கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க.
இந்த மேம் தூள் பிடிச்சா வீடியோ கரண்ட் பிடிக்கிற மாதிரி.
பிரியாணி மசாலா சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் மசாலா இதெல்லாம் உள்ளே போகும். நல்லா கிளறி விட்டு ஒன் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சமாச்சும் கறி வெந்து வரும். அதை ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி கொஞ்சம் வற்றி தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காப்படி எடுத்திருக்கேன். காப்படியை ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. படிக்கு ரெண்டு காப்படி தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கோட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஒரு மூடியை போட்டு ஒரு சட்டியில் தண்ணியை தூக்கி சுடு தண்ணியை தூக்கி வச்சாலும் பரவாயில்ல, இல்லை கெங்கை மேலே போட்டாலும் பரவாயில்ல. ஒரு வெயிட்டான பொருளில் நல்லா சூடான பொருளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இறக்குங்க. இறக்குனா ருசியான பிரியாணி ரெடி. இந்த மெத்தடில் ஒரு டைமாச்சும் உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைய ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் ஆசைப்பட்டு சாப்பிட்றதுன்னா இந்த பிரியாணி மட்டும்தான். மறக்காமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.